கண்டேன் உந்தன் கருணை காண வந்தாரா.
விதவிதமா கண்ணாடி கண்ணாடி அக்கா பொண்ணு வந்திருப்பா முன்னாடி. விதவிதமா கண்ணாடி அக்கா பொண்ணு வந்திருப்பா முன்னாடி. எத்தனையோ காதல் ஒரு கண்ணாடி, கண்ணாடி அதை ஒட்டிடாம பார்த்து தங்க கில்லாடி. அக்கா பொண்ணு பாருங்க ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னாடி காலையில எழுந்து கோலம் போடையில மலர்ந்து படுக்கையில நானும் பார்க்கையில கொஞ்சம் மணிய கண்ணுல அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கல.
அவன் வீட்டு முன்னாடி அவன் உன்ன பார்த்தா பார்க்கலையா?
கண்ணு ரெண்டு முட்டி கிச்சு காதல் வந்து. How how hi hi
ஓ ஐயோ தங்க யாருக்கு அவன்?
தெரியலையாக்கா?
யாரு?
வாங்கடி, நான் தாண்டி உங்களுடைய அங்கிள். அங்கிள் வாங்கடி.
அங்கிளா?
ஆமா ஆமா,
அங்கிள்னா என்ன தெரியுமா? யோ அங்கிள்னா என்ன?
நான் தானே உங்க நாய் மாமா.
யோ நாய் மாமாவா?
நாய் மாமாவா?
சி சாரி.
நாய்க்கெல்லாம் மாமாவா அவரு?
அப்போ நாய்க்கு
நாய்க்கு தான் மாமாவா? சரி சரி.
உங்களுக்கு அது.
டேய் டேய்
போட.
அம்மா அப்படியா அம்மா
என்னம்மா சொல்லுமா.
இப்படி வா. நீ
நான் நிறைய தானே.
நீ அறிவாளத்தை என்ன சொன்ன?
நாய்க்கெல்லாம் மாமா தானே.
ஓடு.
நீ நாய்க்கெல்லாம் மாமா தானே.
என்ன பார்த்தா நாய்க்கு மாமன்.
பின்ன யாருங்க?
டேய் தாய் மாமன்.
ஓ தாய் மாமனா?
அப்படி சொன்னா போடா.
டேய் குழந்தையாண்டதான் உன் வேலை காட்டுவேன். போ. என்ன சொன்ன?
தாய் மாமன் உங்க ரெண்டு பேருக்கும்.
யாருக்கு? எங்களுக்கா?
எங்களுக்கா?
ஆமா, நான் இங்க இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும்.
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதே இல்லையே. ஆமா, எங்க போய் இவ்வளவு நேரம்?
எங்க இருந்த?
ஐ ஆம் கோயிங் டு வெளிநாடு.
வெளிநாடு. எங்க மாமா வெளிநாடு போறாரா?
எங்க மாமா வெளிநாட்டு போயிறாரு. ஐயோ,
எங்க மாமா வெளிநாடு போறாரா? இல்லையா? என்னயாச்சு? வெளிநாடு போகணும்னு சொன்னியா?
அடி பாவி, மனசாட்சிக்கே இருக்குதா இல்லையாடி உனக்கு?
என்னய்யா மாமா சொல்லு மாமா.
நீ எப்படி நீ எப்படிங்கிற தார் ரோடு டின்னாட்டுங்கிற, நீ தார் ஊத்துற டின்னாட்டம்.
என்ன யோ அக்கா பொண்ணு மாதிரி சொல்லலாமா?
நான் எப்படிங்கிற போடி செம்புரியா எதனா ஒரு பிக்சர் வந்தா என்னடி பதில் அவுத்துட்டே ஒட்டி இருக்க போறோம்.
சிச்சின்னு வந்தா ஒட்டிக்கிறேன், கை கால் போட்டு ஒட்டிக்கிறேன்.
சரி சரி, நான் எங்க தெரியுமா வந்தேன்?
யோ வெளிநாடு போகணும்னு சொன்னியே,
எங்க மாமா?
ஆமா,
அக்கா பசங்களுக்கு என்ன வாங்கி வந்தியா?
ஏய் டாய்லெட், இங்க லவ் பண்ணுகிற பேசிட்டு இருக்கிறீங்க.
யாரு யாரு? இந்த மூஞ்சி காட்டு, இந்த மூஞ்சி காட்டு.
நிம்மதியா லவ் பண்ண விடுங்க.
யாரு?
உங்க ரெண்டு பேர் தான்.
நாயா எங்களை
வெரி நைஸ்.
காரி துப்புற வெரி சரி, இருந்தாலும் அக்கா பசங்களுக்கு என்னையா வாங்கி அந்த?
அட்ஜஸ்ட் பண்ணி தரா. உங்க ரெண்டு பேருக்கும் இது மாதிரி சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான்
ரெண்டு பேருக்கும்
ஆ
பலூட்டா பாய் ஆளு ஒரு ஒரு டசன் கணக்கு பண்ணி வாங்கி வந்துக்கிறேன்.
ஐயோ, வந்துட்டா பயமா எப்படியா இருக்கும் தெரியாது.
ஆமா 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 ஆமா. தெரியாதே, ஒரு வண்டி இசுக்கும் ஒரு வண்டி தள்ளு மூமெண்ட்.
தெரியாதே. ஏ மாமா,
ஆ
யோ யோ, அது
அது என்ன பழம்?
வந்துட்டோம் ஐடியா
புரியுற மாதிரி சொல்லியா?
புரியுற மெத்தட் வந்துட்டோம் பையா.
புரியுற மாதிரி.
ஆ கலர் தானே, அது அதிகமாக மஞ்சள் கலர் தான் விரும்பும்.
அது நிறம் என்ன? ஆ மஞ்சள் கலரா?
எப்பாவது ஒரு சிகப்பு இல்லை பச்சை கலர் அதிகமாக.
ஆ சரி இருக்கட்டும்.
ஆ ஆ
அது செடியில காய்க்குமா, கொடியில காய்க்குமா, தரையில காய்க்குமா, எதுல காய்க்கும் அது?
செடி கொடி மரம் எதுலையும் கிடையாது, தரையிலேயே காய்க்கும்.
எதுல இல்லையா? தரையிலையேவா?
ஆமா, சிமெண்ட் தர தெரியாது, புல்லு தெரியாது, ஆனால் தரையில் தர காணும்.
அப்படியா? யோ நயா, எல்லாம் இது வந்ததான் மண் தரையில் தான் முளைக்கணுங்க, சிமெண்ட் தரையில் கூட முளைக்கின்றா?
ஆ தாராளமா.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி இருந்தாலும் ஆ தெரியுமா அது நிறம் சொல்லிட்ட, அதுக்கு
ஆ சொல்லு. ஆ
அதன் வடிவம் என்ன?
வடிவம் என்ன?
வடிவம் தானே, அது வந்து ஐஸ்கிரீம் மாரி வரும், உருளையா வரும், ரவுண்டா வரும், பொல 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 பொலன்னு இருக்கும்.
என்னய்யா சொல்ற?
வேற கயிறு கட் பண்ணி விட்டா எப்படி இருக்கான், அது மாதிரி திட்டு திட்டா கூட இருக்கும்.
யோ ஆ அப்படியா?
வடிவெல்லாம் அமைத்து பொறுத்து தான் வடிவம்.
சரி இருந்தாலும் எல்லா பையங்களுக்கும் நீரோட்டம் தேவைப்படும், அந்த பையத்துக்கு நீரோட்டம் தேவைப்படுமா?
ஆ ஆ ஆமா, அரை டம்ளர் தண்ணி இருந்தாலும் அந்த பையன் பைத்துருண்டி.
என்ன அப்படி சொல்லிட்ட?
ஆமாமா, ரோஜா செடிக்கு எல்லா செடிக்கும் பூசணிக்காய் செடிக்கு தண்ணி பாய விடுறாங்களே, மானாரே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதெல்லாம் தேவையே கிடையாது.
ஆ ஆமா. ஆ
பணம் ஒரு அரை டம்ளர் தண்ணி இருந்தால் கூட ஈஸியாக பைத்துரும் பையன்.
பைத்திரமா?
ஆமாம் ஆமாம், அப்படி தொட்டு பைத்துட வேண்டியது தாத்திய.
அப்படியா? சரி.
ஏ மாமா, அந்த பழம் எந்த நேரத்துல கழிக்கும்?
ஆ ஆ நேரங்காலம் கிடையாது.
யோ
இது என்ன, இது சீசன் டைம் நினைச்சிட்டா நீங்க?
எந்த சீசன்யா?
சீசன் சீசன்லாம் கிடையாது இல்லையா?
ஒரு ஒரு பயத்துக்கு ஒரு ஒரு டைம் இருக்குது, அந்த பயத்துக்கு நேரங்காலம் இருக்குதா?
ஆமா ஆமா, மாங்காய் பையத்துக்கு சீசன் இருக்குது, சப்போட்டா பையத்துக்கு சீசன் இருக்குது, சப்போட்டா ப ஆய பையத்துக்கு சீசன் இருக்குது,
ஆ டேய், சப்போட்டா பழம்
வாழைப்பழம்.
வாழைப்பழம்டா.
அதுக்கெல்லாம் சீசன் இருக்குது.
ஆ
ஆனா சீசனே இல்லாத பைக்கிற பையன் இந்த பையன் மட்டும்தான்.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி, எப்போ எப்போ வேணாலும் முடியுமா?
ஆ ஏ இருபத்தி நாலு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது.
யோ நையா, அப்படி என்ன பழையா தெளிவா சொல்லி.
ஆ அது
யோ ஒன்னு சாப்பிடணும் போல இருக்குது, சொல்லியா மாமா?
சொல்லு மாமா,
சொல்லு மாமா,
அது சொல்ற இருடி.
சொல்லு மாமா.
அந்த அந்த பையன்தான் பி
ஆசையா இருக்குது நீ சொல்லும் போது. ஓய் ஓய், அக்கா பசங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து,
ஏய் டேய் டேய் யாரா யார் அந்த பேர் வச்சாங்க பாவியா?
தாசில்தாரு ஜனாதிபதி கலந்து வச்சாங்க.
யோ வெளிநாட்டுல இருந்து அக்கா பசங்களுக்கு வேற பொருளே கிடைக்கலையே உனக்கு வாங்கினதுக்கு எப்படி?
ஏய் சாப்பிட்டு பாரு, செம துட்டு தாண்டி இருக்குதான். உள்ள போட்டுன்னு வச்சுக்க டேஸ்டே வேற ரகம்.
அந்த பழமே எங்களுக்கு தேவையில்ல.
ஆ
அக்கா பசங்களுக்கு அங்கிருந்து வாங்கிட்டு வந்தல்ல, உனக்கு மரியாதை செய்யறோம்.
ஆமா,
உட்காரு.
உக்காரு மாமா.
ரொம்ப களைப்பா வந்தல்ல, தண்ணி குடிப்போம் மாமா, தண்ணி குடிப்போமா, நல்லா குடிப்போமா. எவ்வளவு பாசமா அங்கிருந்து வந்தேன்னு சொல்லிட்டு தண்ணி குடுத்தனே.
தொட்டில தொட்டில போட்டு அமுக்கு.
குடு மாமா, குடு. இரு, இரு, வரேன், வரேன்.
அடி மரியாதை தரேன் உள்ள போறீங்க டேய்.
இரு மாமா.
ஆ இந்தாடி ஏய்
இரியா வர.
டேய் டேய் மாலை மாலை
மாமா மாமா ஏய் கல்யாணம் இல்லடா மாமாக்கு. ஏய் குடா. ஓ மாமா சூடு சர்ண கட்ட மாமா நீ சோம்பேறியாகலாம். சூடு சர்ண கட்ட மாமா நீ சோம்பேறியாகலாம். அதைய மறந்து இதைய மறந்து அதைய மறந்து இதைய மறந்து மாமா நீ சோம்பேறியாகலாமா? ஓ மாமா இது என்ன நேரியா?
பட்ட பகல் பட்ட பகல்.
பட்ட பகல் அட பட்ட பகல் அல்ல பைத்தியக்கார மச்சான். பட்ட பகல் அல்லவா பைத்தியக்கார மச்சான். பட்ட பகல் அல்லவா பைத்தியக்கார மச்சான். அதைய மறந்து இதைய மறந்து இப்படி வாழலாமா? மாமா நீ சோம்பேறியாகலாமா?
ஆ
ஓ, மாமா கேட்டியா?
ஆ
சூடு சரண கட்ட மாமா உன்னை தொடப்பு கட்டையிலே அடிக்கணும் போல இருக்குது அப்படியே.
தொடப்பல்ல அடிப்பீங்களா?
ஆமா உன் மூஞ்சி எப்படி இருக்குது பாரு, கோவேரி கைது மெருகுது அப்படியே.
கைதியா?
ஆமாயா.
கோவேர் கழுதுல மாமா நீ.
அடி பிளாடிக்கு நாசன்ஸ் கண்ட்ரி புரூட்டு லவுடிக்கா போலுங்களே.
ஓ என்னயா?
உங்களுக்கு சரி என்னதான் கைது மாதிரி இருக்கிறான்.
ஆமா கைதிலே கைது கோவேரி கைத.
ஆமாயா.
அந்த கைதிக்கு ஒரு பழமொழி தெரியுமா?
என்ன பழமொழி?
என்னயா உன்னை
என்னை பார்,
உன்னை பார்த்தா
பார்த்தா ஓ இரு முதல்ல ஜனத்துக்கு முதல்ல காட்டலாம் மக்களுக்கு.
நல்லா பாருங்க.
நல்லா பாருங்கம்மா. நல்லா பாத்தீங்களா?
என்னை பார், உங்க உங்க ரெண்டு பேருக்கும் யோகா வரும்.
பாத்துட்டாங்க உங்க மூஞ்சி. ஆமாயா உன்னை பார்த்தா எல்லாருக்குமே யோகம் வரும்.
வராதுன்றியா?
வரும்.
சரி சரி விட.
என்ன யோகம் வரும்?
இங்க வத்த விட. உன் பேர் என்ன?
சரி என் பேர் எது கேக்குற?
கே தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான்.
சரி நாங்க யார் தெரியுமா?
யார் யார்?
இதுவே எந்த நாடு?
வடமதுராபுரி பட்டினம்.
வடமதுராபுரி பட்டினம்.
ஆமா.
வடமதுராபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய கம்ச மகாராஜர் இருக்கின்றார் அல்லவா?
ஆ கம்சன் இருக்கிறாரு.
அவருக்கோ மகள் மனைவிமார்கள் இரண்டு பேர் இருக்கின்றார்கள்.
ஆ நந்தினி அம்மா, சுந்தரி அம்மா.
ஆமாம், அவருடைய தோழி பெண்கள் தானே நாங்க.
ஆ அடா
யோ என்னையா?
என்னையா
இதுக்கு வேற சுடுகாட்டுல மாலை போற மாதிரி மாலை தூக்கி போட்டு. டேய்
யோ என்ன என்ன என்னையா கோவம் வரும்?
படுவா எனக்கு கோவம் வந்துச்சா?
என்னையா என்ன கோவம் உனக்கு?
ஏன் எதுக்கு கோவம் எதுக்கா?
ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
ஆ சொல்லுமா.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பெயர் கனகா.
கனகா.
என்னையா?
வரியா வேணுக்கா?
யோ என்ன?
அம்மா தாண்டி கூப்பிட்டேன் அம்மா போ.
கனகா.
ஆ கனகா. ஏம்மா உன் பேருமா?
என்னுடைய பேர் மல்லிகா.
மல்லிகா. ஆகட்டும் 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 மல்லிகா.
என்னய்யா இருக்கட்டா?
ஓ, அந்த அம்மா ஏ மல்லிகா, இந்த அம்மா பி மல்லிகா.
டேய்
சி மல்லிகா எங்க இருந்தா சொல்லு, நான் போய் கிச்சு பூச்சை பண்ணோம்.
ஸ்ரீ மல்லிகா எதுனா உங்க வீட்டில் இருக்கிறாங்க பாரு.
அடியா
டேய் உங்க பேசின நேரம் ஆகுது, அக்காவை பார்க்க வேண்டும், புறப்பட்டு பார்க்கலாம்.
புறப்படு.
போங்க போங்கடி போங்கடி. ஆ கேட்டா.